வெ் மோவிட்டு வர்சைக்கு நம்ம ஒரு பயோகிராஃபி படம் தான் பார்க்க போறோம் யாரோட பயோகிராஃபினா மேக் டோனால்ட்ஸ் பயோகிராபி தான் பாக்க போறோம் மெக்டோனால்ஸ்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும் அது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் சின்ன உலக முழுக்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரான்ச் இருக்கு அது எப்படி உருவானிச்சு தான் இந்த கதையில பார்க்க போறோம் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ் ஸ்டடி எஜுகேஷனல் வீடியோ மாதிரி இருக்கும் பிசினஸ் பீப்புளுக்கு சுய தொழில் பண்ற ஆண்டர்பிரினருக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ ஏன்னா இந்த வீடியோ நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்குவீங்க ஆக்சுவலா மெக்டோனல்ஸ்ங்கிறத ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி தான் அது எப்படி அப்படி இந்த கதையில பார்க்க போறோம் இந்த படம் ஃபுல்லா யூடியூப்லேயே இருக்குது இந்த எக்ஸ்பிளேஷனை பாத்துட்டு அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும் இந்த படத்துடைய ஃபவுண்டர் இனிமே நம்ம கதைகளை போயிடலாம் இப்ப காலம் நைன்டின் பிப்டி ஃபோர் ரே ஒரு மல்டி ஒரு மிஷினை கஷ்டப்பட்டு விக்க பாத்துட்டு இருக்காரு இந்த மல்டி மிக்சரை பயன்படுத்தி உங்களால மில்க் ஷேக்க சீக்கிரமா உருவாக்கி கஸ்டமருக்கு கொடுக்க முடியும் அதனால கஸ்டமரை வெயிட் பண்ண தேவையில்ல நேரம் மிச்சமா வருதுனால உங்களால நிறைய மில்க் ஷேக்க விக்க முடியும் அதனால உங்களுக்கு காசு நிறையா வரும் நீங்க இப்படி சப்ளை அதிகப்படுத்தினா போதும் டிமாண்ட் தானே வரும் இப்படி ஒரு எனத்தா கோவி கோவி சானாலும் யாரும் இதை வாங்க மாட்டேங்கிறாங்க இதுக்கப்புறம் ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்றாரு ஆனா சாப்பாடு வர்றதுக்கே இருபது நிமிஷம் ஆகுது ஏன்னா அப்போ இந்த மாதிரி தான் ஸ்ட்ரைட்டா வெயிட் ரஸ் காருக்கே வந்து சாப்பாடு தருவாங்க இதுல லேட்டாவது இல்லாம கேட்ட சாப்பாடுக்கு பதிலா வேற வேற சாப்பாடும் எடுத்துட்டு வந்து சில டைம் டே தூங்குறது மடி எப்பயும் டாக்டர் கிளாரன்ஸ் ஒருத்தருடைய த பவர் ஆஃப் தி பாசிட்டிவ்ங்கிற ஸ்பீச் கேட்டுட்டே தூங்குவாரு விடாமுயற்சி விடாமுயற்சி தோக்கடிக்க எதாலேயும் முடியாது திறமையால் கூட முடியாது ஏன்னா உலகத்துல பொதுவா திறமசாலியான தோத்தாங்கோலிங்க தான் இருக்காங்க விடாமுயற்சியும் உறுதியும் எப்பயும் சக்தி வாய்ந்தது நம்ம எண்ணங்களை மாத்துறது மூலியமா நம்மளால நம்ம வாழ்க்கையை மாத்த முடியும் இந்த மாதிரிலாம் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்டுட்டு இந்த மிக்சரை வைக்க பாக்குறாரு பட் அப்பயும் வைக்க முடியல ரே ஒரு சேல்ஸ் கம்பெனி வச்சிருக்காரு அந்த கம்பெனி பேரு பிரின்ஸ் கேசல் சேல்ஸ் இதுக்கப்புறம் இவரு இவருடைய செக்ரட்டரி கால் பண்ணி என்னென்ன பில் வந்திருக்குன்னு கேட்கறாரு அப்போதான் அவங்க சொல்றாங்க ஆறு மிக்ஸரை யாரோ ஆர்டர் பண்ணிருக்காங்க கனடா இது அதிசயமா இருக்குது நம்ம மிக்சர் யாரோ வாங்குறாங்களா இருக்குன்னு சொல்லி யார் ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி அவர் கேட்கறாரு மெக் டொனல்ட்ஸ்ங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அந்த ரெஸ்டாரண்டுக்கு ஒரு அண்ணன் தம்பி தான் ஓனர் அண்ணன் பேர் மேக் தம்பி பேரு டிக் இவரும் இந்த ஆர்டரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு அவங்களுக்கு கால் பண்ணுறாரு தம்பி டிக்க அப்போ டிக் ஓ சாரி நாங்க தப்பாக ஆர்டர் பண்ணிட்டோம்னு சொல்றாரு அப்பயே நினைச்சேன் ஏன்னா ஆறு மிக்ஸரை வச்சு ஒரே சமயத்தில் முப்பது மில்க் ஷேக்கை உருவாக்கலாம் அவ்வளோ கஸ்டமர் யாருக்கு இருக்கா ஆனால் டிக்கோ ஆறு வேணா ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய கடை பிஸி இப்ப கூட பிசியா இருக்கு இப்படி போனை இவங்க கடையோட அட்ரஸ் வாங்கிக்கிறாரு கலிஃபோர்னியா சான் பெர்ற ஒரு இடத்துல தான் அந்த கடை இருக்கு ரேவும் நேரில போய் பாக்குறாரு கடை கடை செம இருக்குது இருக்கு மக்கள் எல்லாம் நின்று வாங்குறாங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சீக்கிரமா போயிடுன்னு சொல்றாங்க ரே ஓ ஹேம்பர்க் பிரெஞ்சு பிரைஸ் கொக்கோ கோனெல்லாம் ஆர்டர் பண்றாரு ஆர்டர் பண்ணி முடிச்சவனே வந்துருச்சு ரேகோ செம்ம ஆச்சரியமா இருக்குது பிளேட் எல்லாம் இல்லையான்னு கிடக்கு அப்படியே சாப்பிட்டு இந்த ரேப்பரை தூக்கி போட்டுருங்கன்னு சொல்றாங்க இதை எங்க வச்சு சாப்பிடணும் கிடத்துக்கு பார்க்கு இல்ல வீடு கூட எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க எங்க வேணா சாப்பிடுங்க உங்க இஷ்டம் மக்கள் எல்லாம் ரசிச்சு சாப்பிடுறாங்க ரே அவருடைய வாழ்க்கையில சாப்பிட்டதுல இத்தா பெஸ்ட் ஹேம்பர்கர் அப்ப அண்ணன் மேக் டானல் அங்க வராரு நீங்க தானே என் தம்பி கிட்ட பேசந்து வாங்க சுத்தி காட்டுறேன்னு சொல்லி உள்ள போய் சுத்தி காட்டுறாரு கிரில் இங்க ரெண்டு குக் இருப்பாங்க அவங்க பீஃப் சமைப்பாங்க இந்த சமயத்துல மத்தவங்க பன்னு ரெடி பண்ணுவாங்க ஒவ்வொரு பர்கர்லயும் கொஞ்சம் கெச்சப்பு கொஞ்சம் மஸ்டர்ட் இருக்கும் கெச்சப் மஸ்டர்ட பன்ல உத்துறதுக்கேனே பிரத்யேகமா ஒரு டெவிஸ் ரெடி பண்ணிருக்காங்க அப்புறம் ரெண்டு பிக்கில்ஸும் கொஞ்சம் வெங்காயமும் பன்ல வைப்பாங்க பினிஷிங் ஸ்டேஷன் பர்கர் அசம்பிள் பண்ணி ராப்பர் இப்படி ராப் பண்ணி இங்க வச்சிருவாங்க இப்படித்தான் கிரில்ல இருந்து கவுண்டருக்கு முப்பது செகண்ட்ஸ்ல பர்கர் ரெடிய வந்துடும் அப்ப தம்பி டிக்கு வந்து பிரெஞ்சு ஃப்ரைஸ் அஞ்சு பெர்சென்ட் ரொம்ப முருமருன்னு இருக்குன்னு சொல்றாரு இல்லையா இது தான் இருக்குதுன்னு சொல்லி எவ்வளவு நேரம் இதை வேக வைக்கணும் எவ்வளவு டெம்பரேச்சர்ல வேக வைக்கணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க உங்க அண்ணன் சொன்னது போல இது தான் இருக்குதுன்னு சொல்லி ரே சொல்றாரு ரே இதுக்கப்புறம் இவங்கள சாப்பிட்றதுக்கு வெளியே கூட்டிட்டு போறாரு அப்பதான் இவங்களுடைய கதையை கேட்க முடியுன்னு இவங்களை அவங்களுடைய கதையை சொல்றாங்க சின்ன வயசில் இவங்க பொழப்பு தடி ஹாலிவுடுக்கு வந்தாங்க ஏன்னா அண்ணனுக்கு மூவி பிசினஸ் பண்ணணும்னு ஆசை தம்பிக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்கணும்னு ஆசை அப்பதான் இவங்களுக்கு கொலம்பியா பிக்சர்ஸில் ட்ரக்கு ஓட்டுற வேலை கிடைச்சிச்சு இதுக்கப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு கொஞ்சம் காசு ஏத்தி இவங்க ஒரு சின்ன மூவி தேட்டர் ஒன்று ஆரம்பிச்சாங்க பட் தப்பான டைமிங்கான செப்டம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா அப்போ தான் ஸ்டாக் மார்க்கெட்டு கிராஷ் ஆனிச்சு டவுனில் அப்போ யாரிடமே காசு இல்லை ஆனால் ஒரு ஹாட் டாக் பீர் வைக்கிற கடைக்காரருக்கு மட்டும் நல்லா காசு இருந்துச்சு இதை பார்த்து இவங்களோ ஆர்கேடியாங்கிற ஒரு ஊரில் ஹாட் டாக் ஆரஞ்சு ஜூஸ் கடை ஆரம்பித்தாங்க ஆனால் வியாபாரம் அந்த மாதிரி தான் போணுச்சு ஏன்னா அந்த ஊரில் அவ்வளோக்கா ஆளுங்களே இல்லை இதுக்கப்புறம் தான் இவங்க சான் பெர்னார்டினோங்கிற ஒரு டவுனுக்கு கடையை மாற்றலான்னு பிளான் பண்ணாங்க பட் புது கடை ஆரம்பிக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட காசு இல்லை நம்பி அப்போ தான் ஒரு நல்ல யோசனை சொன்னார் இவங்க பழைய கடையை அப்படியே ஒரு ட்ரக்கில் வச்சு இந்த ஊருக்கு எடுத்துகிட்டு வந்துடலான்னு ஆனால் வழியில் ஒரு பிரிட்ஜ் இருந்துச்சு சோ அது இடிக்கும் ஹைட் பார்த்தாம இதனால கடையுடைய தாப்பு தனியா கழட்டி இதுக்கப்புறம் கடை எடுத்துட்டு போனாங்க இப்படி இங்க வந்த வாட்டி மெனுல இருபத்தி ஏழு வச்சு அழகான வேட்டர்ஸ் எல்லாம் வேலைக்கு வச்சு டேரக்டா காருக்கே வந்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி செஞ்சாங்க ஆரம்பத்துல வியாபாரம் நல்லா தான் போனச்சு ஆனா அதுக்கப்புறம் அடி வாங்கினுச்சு ஏன்னா அங்க வரவங்க மோஸ்டா டீனேஜர்ஸ் வருவாங்க நிறைய பேர் ரொமான்ஸ் பண்ண தான் அங்க வருவாங்க அவ்வளோக்கா யாரும் மாட்டாங்க சாப்பாடு கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் டைம் ஆகுது அதனால அதிக சாப்பாடு சப்ளை பண்ண முடியல அதிக பேர் வேலைக்கு வைக்கலான்னு பார்த்தாலும் செலவு அதிகமாகும் இப்படி கொண்டு போகும்போது பிளேட்ல அப்பப்போ உடையும் அப்பதான் தம்பிக்கு ஒரு ஞான உதயம் பிறந்துச்சு மெனுவை குறைச்சி எது அதிகமாக விற்று போதோ அதை மட்டும் ஐட்டத்தில் வச்சாங்க எண்பத்தேழு சதவீதம் ஹேம்பர்கர்ஸ் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் கூல் ட்ரிங்க்ஸ் தான் அதிகமாக வித்து போகுது ஸோ இந்த மூணை மட்டும் விற்றாங்க அந்த மூணையும் பிளேட்ஸில் தராமல் டிஸ்போசபிள் பேப்பர்ஸில் தந்தாங்க கடையில் உள்ள சிகரெட் இருக்கிற மிஷினும் எடுத்தாங்க ஏன்னா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டாக இதை உருவாக்குனாங்க ஆனால் இதுவும் எங்களுக்கு பத்தல மற்றவங்களோட எங்க தனிச்சிருக்கணும்னு பார்த்தாங்க கடைசியாக சாப்பாடு ஆர்டரை முப்பது செகண்ட்ஸ்ல கொடுக்கணும்னு பார்த்தாங்க இதுக்காக இவங்க நல்லா ஓடிட்டு இருந்த பிசினஸை சில மாதத்துக்கு நிறுத்தி வச்சு எல்லாத்தையும் மாற்றி அமைக்க பார்த்தாங்க இதுக்காக கிச்சனுடைய டைமென்ஷனை ஒரு டென்னிஸ் கோர்ட்ல உறஞ்சி எதை எதை எங்க எங்க வச்சா கரெக்டா இருக்குன்னு பார்த்தாங்க இவங்க வேலை வேலையாட்களையும் இங்கே கூட்டிட்டு வந்து சும்மா வேலை செய்யற மாதிரி நடிக்க சொல்றாங்க அப்பதான் எதை எதை எங்க எங்க வச்சா கரெக்டா இருக்குன்னு பார்க்க முடியும் இந்த மாதிரி டெமோ பார்த்து ரெண்டு முறை அழைச்சி ஆறு மணி நேரம் கஷ்டப்பட்டு கடைசியா மூணாவது டிசைனை எஃபிஷியண்டா எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க இந்த டிசைனை பில்டர் கிட்ட காமிச்சு இதே போலவே கிச்சனை உருவாக்கிடுறாங்க ஸோ வேகமா டெலிவரி பண்றதுக்கான சிஸ்டமை உருவாக்கிட்டாங்க ஒரு ஆரம்பத்துல இந்த சிஸ்டம் சொதப்பலா சொதப்பலா இருந்துச்சு ஏன்னா கார்லயே உட்காந்து சாப்பிட்டு மக்கள் யாரும் காரை விட்டு இறங்கி வந்து ஆர்டர் பண்ணுன்னு விரும்பல பத்ததுக்கு சாப்பிட்ட இந்த பேப்பர் குப்பைய கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணுல்ல அதுக்கும் யாரும் விரும்பல நான் அண்ணன் மனசு விடல ஒரு கிராண்ட் ரீ ஓபனிங் கடைக்கு வச்சாரு நிறைய ஷோஸ் எல்லாம் வச்சு மக்களை அட்ராக்ட் பண்ண பார்த்தாரு இந்த லைட்ஸ் பார்த்து மக்களும் நிறைய பேர் வந்தாங்க ஆனா மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு இதனால இவங்க அடுத்த நாள் கடையை சாத்திட்டு திரும்ப கடைய பழைய ஃபார்மேட்லயே மாத்தலாம்னு பேசிட்டு இருக்கும் போது ஒரு பையன் வந்து மூணு பர்கர் கேட்கறான் சரி பைபிள் ஆசையா கேட்கறானேன்னு சொல்லி கடை சாத்தி இருந்தாலும் இவங்களே அவங்க கையால சுட்டு பர்கர் தந்து காசு கூட வேணாம்னு சொல்லிடுறாங்க இதுக்கப்புறம் தான் இவங்க கடைக்கு வண்டி வண்டியா ஆளுங்க வந்தாங்க மக்களும் இந்த சிஸ்டம்க்கு அடாப்ட் ஆக ஆரம்பிச்சு இவங்க வியாபாரமும் பிச்சுக்கிட்டு போனிச்சு இதா இவங்களுடைய கதை இந்த கதையை கேட்டவாடி ரேக் ஒரு செம்ம யோசனை வருது மெக்டோனல்ஸ்க்கு பிரான்ச்சைஸ் உருவாக்கலாம்னு சொல்றாரு அதாவது இவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு நாடு முழுக்க நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்றாரு ஆனா நாங்களும் பிரான்ச் ஓபன் பண்ணலான்னு பார்த்தோம் பட் இந்த யோசனை ஊத்தி வச்சுன்னு இவங்க சொல்றாங்க அஞ்சு இடத்துல இது போல பிரான்ச் ஓபன் பண்ணாங்க பட் குவாலிட்டி கண்ட்ரோல் தான் பிரச்சனை ஏன்னா ஒரு இடத்துல இருந்துகிட்டே எல்லா இடத்துலயும் உங்க கடையுடைய ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண முடியாது அண்ணனுக்கு டயபெட்டிஸ் வர இருக்கு சோ இதுக்காக வேலை செஞ்சு அவர் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆனாரு சம சூப்பர்வைசர் வேலைக்கு வைக்க வேண்டியதானே வச்சோம் பட் அவளுக்கா வேலைக்கு ஆகல அப்படின்னு அவனை மாத்திட்டு நல்லா வேலை செய்யற ஒருத்தனா சூப்பர்வைசரா போடணும் அஞ்சு இடத்த அறகுறையா பாத்துக்கிறதுக்கு பல்லாம் நாங்க இந்த ஒரு இடத்த சிறப்பா பாத்துக்கணும்னு ஆசைப்படுறோம் சொல்றாங்க உங்க கனவு ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்கணும்னு கான்செப்ட் ஆர்ட் கூட இங்கே ஒண்ணு வச்சிருக்காங்க என்ன வளையம் அதை நான் அதை கோல்டன் ஆர்ச்சர்ஸ் கூப்பிடுறேன் தங்க வளையங்கள் தம்பியுடைய ஐடியா தான் இது இந்த மாதிரி நீங்க உருவாக்கி இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு ஒன்னே ஒன்னு பீனிக்ஸ்ல உருவாக்கி இருக்கோன்னு சொல்றாங்க ரேவோ பீனிக்ஸ்கே டிராவல் பண்ணி நேர்லயே போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்குறாரு தங்க வளைவுகள் சூப்பரா இருக்கு ரே இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அவருடைய ஒய்ஃப் கிட்ட அவர் பார்த்த விஷயத்தான் சொல்றாரு இது போல நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டை என் வாழ்நாளே பார்த்தது இல்லைன்னு சொல்லி இதை ஸ்பீடி சிஸ்டம்னு கூப்பிடுறாங்க பேருக்கு ஏற்றது போல ரொம்ப வேகமானது இது ஹென்ரி ஃபோர்டு போல இது ஒரு புரட்சிகரமானதான் மாறப்போகுது இது போல தான் நீங்கள் வேக்ஸு கப்பு ஃபோல்டு நோக்கு மல்டி மிக்சர்லாம் விற்க பார்த்தீங்க அதே போலவே திரும்ப ஆரம்பிச்சிட்டீங்களான்னு ஒய்ஃப் கேட்குறாங்க வேக்ஸு கப்புனா மிளகுவர்த்தி வைக்கிற கப்பு ஃபோல்டு நோக்குனா டேபிளுக்கு பதிலாக ஒரு கட்டை மாதிரி சவுத்தில் அட்டாச் பண்ணி அதை ஃபோல்டு பண்ணி டேபிளாக பயன்படுத்துறது ஒய்ஃப்கோ இவர் கூட நிம்மதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அதான் வேணும் உங்களுக்கு போதுங்கிற எண்ணமே வராதுன்னு கிடத்துக்கு எப்பயும் வராதுன்னு

நாள் நம்ம ஓபன் சோ கோடீய செல்வ போல தான் இந்த தங்க வலைவுகளோ இதுக்கு அண்ணனும் தம்பியும் கன்வின்ஸ் பண்ணி ரே கிட்ட ஒரு கான்ட்ராக்டரை சைன் பண்ணிட்றாங்க இந்த பிசினஸ எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு ரேவோ இனிமே நான் எல்லாத்தையும் பாத்துக்குறேன்னு சொல்றாரு முத விஷயம் பேங்க்ல இருந்து லோன் வாங்கணும் அதுக்காக ரே ஒரு பிரௌச்சர் உருவாக்கி அந்த பிரௌச்சர்ல ரெஸ்டாரன்ட் எப்படி உருவாக்குனங்கிறதுக்கான ப்ளூprintலாம் வச்சிருக்காரு அதை பேங்க்ல அங்க கிட்ட காட்றாரு ஹானியூர் ஏற்கனவே இங்கே வந்திருக்காரு ஃபோல்டர் நோக்கு பிசினஸ்க்காக லோன் வாங்குறதுக்கு வந்திருக்காரு அதே ஊங்க கரெக்டா கண்டுபுடிச்சி ஒரு ரிஜெக்ட் பண்ணிட்றாங்க அடுத்து இன்னொருத்தர் போனா அவரோ ஆமா நீங்கதானே பேப்பர் கப் விக்கறதுக்காக லோன் வாங்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவரும் கண்டுபிடிச்சிடுறாரு அது எப்பயோ ஆனா இது எனக்கு ரொம்ப முக்கியம் சொல்லி ரே கன்வின்ஸ் பண்ணுவோம் ஓகே பசாம என் போய் பாருங்கன்னு சொல்லி இவருடைய கொலி கிட்ட ரே இந்த கொலிகோ வீடு மேல லோன் தரவரு சோ ரேவோ அவருடைய வீட்டை கேரண்டியா வச்சு லோன் வாங்கிடுறாரு ஆனா இதுக்கப்புறம் அண்ணன் தம்பி ரெஸ்டாரண்ட் எப்படி உருவாக்கணுங்கிறதுக்கான ப்ளூ பிரிண்ட் அப்ரூவ் பண்றதுக்கே ரொம்ப லேட் பண்றாங்க ஏன்னா இவங்களுடைய ஆர்கிடெக்ட் இதை பார்த்த வார்த்தை இவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க சோ ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க பாத்து பார்த்து ஸ்லோவா தான் செய்யறாங்க ரே இதனால காண்டாயி டக்குன்னு போனை வச்சிடறாரு இதுக்கப்புறம் இவங்க ரெஸ்டாரண்ட் வேலையை ஆரம்பிச்சிடறாங்க இவங்களுடைய மெனு போர்டில் கொக்க கோலாவை விளம்பரம் பண்ணுறதுக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சிருக்குது எங்களுக்கு நான் அண்ணன் தம்பி கொக்கோ கோலா ஸ்பான்சர்ஷிப்புக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க மேக்டோனால்ஸுங்கிறது ஒரு குடும்பம் அது ஒன்று வியாபாரம் இல்லைன்னு சொல்றாங்க ரேவோ எவ்வளவோ கன்வின்ஸ் பண்றாரு ஆனா எங்க ரெஸ்டாரண்ட் மெனுல விளம்பரம் வரது எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க இல்ல ரெஸ்டாரண்ட் தான் இது பண்றாங்க சகஜம்னு சொன்னதுக்கு எங்களுக்கு இது பிடிக்கலன்னு சொல்றாங்க இதனால மறுபடியும் ஒரு காண்டாய் போன டக்குன்னு வச்சுறாரு இந்த மாதிரி மண்டக்கணம் கணம் நமக்கு தேவையா குறைக்கிற நாய் கிடைக்காது கவலைப்படாது கடைசியா இந்த இடத்துல ரெஸ்டாரண்டை உருவாக்கி பிசினஸ் ஆரம்பிச்சிடறாங்க பர்கர்ல என்னென்ன வைக்கணும்னு ரே எல்லாத்தையும் கரெக்ட் பண்றாரு அப்ப டேர்னர்னு ஒருத்தன் பீஃப் சூப்பரா சொல்றான் அவன ரே பாராட்டுறாரு இவருடைய ஒய்ஃபோ இன்னும் கோவமா தான் இருக்காங்க எங்கேயுமே உங்களை வெளியே கூட்டிட்டு போவே மாட்டேங்கிறாருன்னு சொல்லி சோ நாளைக்கு வெளியே போலாம்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு போறாரு அப்ப இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னப்பா பண்றேன்னு கேட்டா ரீசெண்டா ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு அது ரெஸ்டாரண்ட்னு சொல்றாரு ஆனா அது கேட்டு எல்லாம் சிரிச்சு கலாய்க்கிறாங்க மறுபடியும் இந்த மாதிரி கிளம்பிட்டியான்னு இல்ல இவர் சொல்றது கேளுங்கன்னு ரேவுடைய ஒய்ஃபை சப்போர்ட் பண்றாங்க ரேவ் வித் சான்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹோட்டலில் உள்ளவங்க எல்லாத்துக்கிட்டையும் இதை பத்தி சொல்றாரு இவங்களாம் கோல்ஃப் ஃபார்டு வருவாங்க ஸோ அங்கேயும் இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காரு உங்களா ஏற்கனவே பணக்காரங்க தான் ஸோ இவங்க உதவி மூலிமா இந்த இடத்துல ஒரு கடைய ஆரம்பிக்கிறாரு ஆனால் இந்த கடையில மேக் உடைய ஸ்டாண்டர்டை மெயின்டெயின் பண்ண மாட்டேங்கிறாங்க இஷ்டப்படி எல்லாத்தையும் விற்கிறாங்க பர்கரையும் இவங்க இஷ்டப்படி தான் உருவாக்குறாங்க ஏனால இவரு இந்த பர்கர் எடுத்துட்டு இவங்க கிட்டே போய் இது மேக் டொனால்ட்ஸ் பர்கரே இல்லை கறி சரியா வேகல மூணு பிக்கில்ஸுக்கு பதிலா ரெண்டு பிகில்ஸ் போட்டிருக்காங்க அப்புறம் முட்டைகோஸ் தொழிலா போட்டுருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாரு எதுக்கு பர்கர் மட்டும் வைக்காம ஃப்ரைடு சிக்கன் போன்ற மத்ததெல்லாம் விற்கிறீங்க அதுக்கு வேற இடம் இருக்குன்னு சொன்னா இவங்க சரியா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க இது நாங்களா என்ன வேலை செய்வோம் ஒத்துக்கிட்டோம் நாங்க ரிட்டையர் ஆயிட்டோம் இன்வெஸ்ட் பண்ண சொன்னேன் சோ இன்வெஸ்ட் பண்ணும் அவ்வளவுதான்னு சொல்லி தனவாட்டா சொல்றாங்க கோல்ஃப் மெம்பர்ஷிப்பே கேன்சல் பண்றேன்னு சொல்லிருக்காரு அப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வேணாம் நமக்கு ஏத்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உருவாக்கிக்கலாம்னு சொல்றாரு ஒய்ஃப் கிட்ட ரே கோபுறதும் நியாயம் தான் ஏன்னா பர்கர் கூடிய மத்த விஷயங்களே வித்ததுனால பர்கர் செய்யறதுக்கு லேட் ஆகுது சோ கஸ்டமர் எல்லாம் அவங்க ஆர்டரை கேன்சல் பண்றாங்க ஒரு பக்கம் ரே உடைய ஆஃபீஸ்ல ஒருத்தர் வந்து பைபிள வாங்கிக்கோங்கன்னு சொல்லி செக்ரட்டரி கிட்ட தொல்லை பண்ணிருக்காரு இந்த பைபிளை வைக்க வந்தவர் ஆக்சுவலா ஒரு ஜியோ சோ சம்பாதிக்கிறதுக்கு வர வழி இல்லாம பைபிளை இருக்காரு ரேக்கு இவருடைய டிட்டர்மினேஷன் புடிச்சு போய் புதுசா ஆரம்பிச்ச ஒரு பிரான்ச்ல இவருக்கு இவருடைய ஒய்ஃபுக்கோ வேலை கொடுத்துறாரு இவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு சின்சியரா வேலை செய்யறாங்க ஹஸ்பண்ட் உள்ள பாத்துக்கிறாரு ஒய்ஃப் வெளியே உள்ள குழந்தைங்களுக்கு எல்லாம் லாலிபாப் தராங்க பரவாயில்ல இந்த ஐடியாவும் நல்லா இருக்குதேன்னு சொல்லிட்டு ரேவு இதுக்கப்புறம் கஷ்டப்படுற ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வேலை தராரு சில பேர் எல்லாம் சிப்ட் சிப்டா நிறைய வேலை பார்த்து கஷ்டப்படுறாங்க எவ்வளவு வேலை நீங்க பாக்க தேவையில்ல சாப்பாடு சேவ் பண்ணவே போதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வேலைக்கு எடுத்துக்கிறாரு மெக்டோனல்ஸ் ஒரு குடும்பம் நாம ஒரு பெரிய ஃபேமிலி உழைக்கிறவங்களுக்கான இடம் இது தங்கம் மாதிரி வளமதிப்பான தான் அவங்களுக்கு தரேன் பார்த்த வாய்ப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் கவர் பண்றாரு ஸோ குடும்ப குடும்பமா மெக்டானல்ஸுக்கு வேலை செய்ய வராங்க குடும்பமா வேலை செய்யறதுனால வேலை நல்லா பாத்துக்கிறாங்க ஏகப்பட்ட இடத்துல மெக்டானல்ஸுக்கு பிரான்ச் ஓபன் பண்ணிடுறாரு ஒரு கடத்துல ரே ஆரம்பிச்ச முதல் கடையை மெக்டானல்ஸ் உடைய நம்பர் ஒன் கடனை அவர் கூப்பிட ஆரம்பிச்சிடறாரு இதனால அண்ணன் தம்பிங்களா இன்னும் இவன் என்ன எல்லைக்கு தான் போவோன்னு பேசுகிறாங்க இப்படி ரே பிஸியான ஆளா மாறிட்டாரு ஆனா யாருக்குமே அந்த அண்ணன் தம்பி தான் முத முதல்ல இந்த மெக்டானல்ஸ் ஆரம்பிச்சாங்கிறது தெரியாது ரேதா முத மொத முதல்ல மெக்டானல்ஸ் ஆரம்பிச்சாரு எல்லாத்துக்கும் இவரு தான் ஓனர்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும் ஓனர்னு ஒருத்தன் பீஃப் நல்லா சுட்டால அவனே அவருடைய அசோசியேட்டிவ்வா மாத்திக்கிட்டாரு இப்போ இவங்க ஒரு ஹோட்டல் கடைக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க இன்னும் மெக்டோனல்ஸ வேற வேற இடத்துல பிராஞ்ச் எல்லாம் போட்டு எக்ஸ்டன் பண்றதுக்காக இந்த ஹோட்டல் கார் ஃபுட் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சரியான கிட்ட தான் வந்திருக்கீங்கன்னு சொல்றாரு இவர் அப்பொருத்தவங்க சூப்பரா பியானோ வாசிக்கிறாங்க இவங்க தான் இந்த ஹோட்டல் காரோட வைஃப் உங்க பேரு ஜோன் நீங்க எந்த வருஷம் முத முதல்ல மெக்டோனஸ் ஆரம்பிச்சீங்கன்னு ஜோன் கிடத்துக்கு இவரை அந்த அண்ணன் தம்பி பத்தி மறைச்சி நைன்டீன் பிஃப்டி ஃபோர்ல நான் முத முதல்ல ஆரம்பிச்சேன்னு சொல்லி போய் சொல்றாரு இப்போதான் செக்ரட்டரி ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்றாங்க என்னன்னா புது பிரான்ச் ஆரம்பிக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட காசு இல்ல ஏன்னா வர லாபம் ஆள் சம்பளம் செலவுன்னு போயிடுது அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட பங்க அந்த அண்ணன் தம்பிக்கு லாபமா தரணும் ஏன்னால் ரேஸ்ட் ஆயிட்டா அந்த அண்ணன் தம்பிக்கே கால் பண்ணி உங்க லாபத்தை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க டீல் எல்லாம் மாத்துங்க ஏன்னா எனக்கு மெயின்டைன் பண்ண காசு பத்த மாட்டேங்குது எனக்கு கொஞ்சம் காசு வந்துச்சுன்னா இப்ப இருக்கிற பிரான்ச்சை விட டபுள் மடங்கு உருவாக்குவோம்னு சொல்றாரு முக்கியமான இடங்களான பென்சில்வேனியா நியூயார்க் டெக்ஸாஸ் எல்லாம் நம்ம என்ன பிரான்ச் ஆரம்பிக்கல சோ உங்க லாபத்தை கம்மி பண்ணுங்கன்னு சொன்னா இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க ஆரம்பத்துல போட்டா அதே டீல் அப்படியே தான் இருக்கும்னு சொல்லிடுறாங்க ரேக மறுபடியும் கோவம் வந்து போன டக்குன்னு வச்சிடறாரு நம்பிக்கை இதனால கோவம் ஆயிடுச்சு

வீட்டுக்குள்ளே கோவமா போய் எதுக்கு வீட்டுக்கு கால் பண்ணீங்கன்னு கேட்டா உங்களுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணா நீங்க அட்டன் பண்ணல அதனால தான் வீட்டுக்கு கால் பண்ணோம் யாருக்கு கால் பண்ணுங்கிறத உங்களால சொல்ல முடியாது இன்னும் மூணு மாசம் நீங்க பேமெண்ட் தரணும்னு சொல்றாங்க அப்பதான் ஜோன் ஒரு சூப்பர் ஐடியா சொல்றாங்க கரண்ட் செலவை குறைக்கிறதுக்காக இந்த ஐடியா மூலியமா எல்லா மெக்டோனல்ஸ் பிரான்ச்ல உள்ள கரண்ட் செலவையும் குறைக்கலாம் அது மட்டும் இல்லாம மில்க் ஷேக் பண்ற வேகத்தையும் அதிகப்படுத்தலாம்னு சொல்றாங்க என்ன யோசனைனா இன்ஸ்டா மிக்ஸ் ஒரு பவுடர் மில்க் ஷேக் இருக்கு இதை தண்ணியில கலந்தாவே போதும் டேரக்டா மில்க் ஷேக் உருவாகிடும் ஐஸ்கிரீம் எல்லாம் தனியா ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல இதுவே நிறைய பிளேவர்ல வருது வெண்ணிலாவா சாக்லேட் கேட்கவரு வெண்ணிலான்னு சொல்றாரு இதுக்கப்புறம் கட் பண்ணி தண்ணியில கலந்து கொடுக்கறாங்க இவரு இத குடிச்சு பாத்துட்டு மில்க் ஷேக் போலவே எந்த மாற்றமும் இல்லன்னு சொல்றாரு இவருக்கு இந்த யோசனை சொல்றேன்னு சொல்றாரு அந்த அண்ணன் தம்பி கேட்டு தானே சொல்ல முடியும் ஆனா போல இதுக்கு தம்பி ஒத்துக்கவே இல்ல மில்க் ஷேக்ல மில்க் இல்லாம அது எப்படி மில்க் ஷேக் ஆகும்னு அதே நானே குடிச்சு சொன்னதுக்கு மில்க் அதுக்கு பேரு மில்க் ஷேக் மில்க் இல்லாம அது வேறன்னு சொல்லிட்டு இவரு டக்குன்னு இந்த தடவை அடக்கியாச்சுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க டைமை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறார் இல்லை முடியாது ஒன்று வீட்டோட மதிப்பை அதிகப்படுத்துங்க இல்லை லோனை கட்டுங்க வேறு வழி இல்லைன்னு சொல்கிறாங்க பிஸ்னஸ் வளர்ந்துக்கிட்டு தான் போகுது பிஸ்னஸ் லோன் கொடுங்கன்னு கேட்டால் பிஸ்னஸ் உங்களுக்கு சொந்த நான் மட்டும்தான் உங்களால் பிஸ்னஸ் லோன் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க பிஸ்னஸ் எனக்கு சொந்தம் இல்லை இருந்தாலும் இந்த வளர்ச்சிக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொன்னாலும் சொத்து இல்லாமல் லோன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க இப்படி உங்கள் பேசுனதெல்லாம் ஒருத்தன் ஒட்டி கேட்டு அவள் அவனுடைய காரை தரான் இவன் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியுடைய வாய்ஸ் ப்ரெசிடெண்ட் உங்கள் கடைக்கு நான் வாரம் ரெண்டு முறை வந்து சாப்பிடுவேன் கூட்டம் அலமோதோ இருந்தாலும் உங்களுக்கு லாபம் எதுவும் வரலைன்னா ஏதோ தப்பாக இருக்குன்னு சொல்கிறான் இப்படி இப்போ வேலை வரையா தான் எனக்கு புரியுது காசெல்லாம் இப்படி தனித்தனியாக ஆளாளுக்கு பிரிஞ்சு போகுதுன்னு ஆக்சுவலாக யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் அவங்க கடையை எங்கே கட்டணுங்கிறத முடிவெடுப்பாங்க ஸோ அவங்க சொல்கிற நிலத்தை இருபது வருஷத்துக்கு லீஸ் எடுத்து அங்கே கட்டுவாங்க ஸோ எல்லா வேலையும் செய்கிறது ரே ஆனால் யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் லாபம்லாம் போகிற மாதிரி இருக்கு இது கேட்டு இவன் இனிமேல் நீங்கள் பர்கர் பிஸ்னஸ் இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்கிறோம் கடை என்ன தான் அவங்களுக்கு சொந்தமாக இருந்தாலும் கடை உள்ள நிலம் உங்களுக்கு சொந்தமாக இருந்தோம் ஏன்னா நீங்கள் தான் லீஸுக்கு எடுத்துது கான்ட்ராக்ட் படி இந்த நிலத்தை நீங்கள் யாருக்கு வேணாலும் லீஸ் கொடுக்கலாம் அதுக்கு உங்களுக்கு முழு பர்மிஷன் இருக்கு ஸோ இதுபடி பார்த்தா நீங்கள் நிலத்தை நிறைய வாங்கி போடுங்க நிலம் உங்களுக்கு காசு தரும் நிலத்தை கட்டுப்படுத்துறது மூலிமா அந்த நில மேல உள்ள கடைகளையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியும் உங்க ஸ்டாண்டர்டுக்கு உங்க குவாலிட்டி ஸ்டாண்டர்டுக்கு யாராச்சும் ஒத்துக்கலாம் அவங்க நில உள்ள கடையுடைய லீஸை கேன்சல் பண்ணிருங்க இது மூலியமா நீங்க அந்த அண்ணன் தம்பியும் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லி சூப்பர் யோசனை தந்துடுறோம் ரேவு இதுக்கப்புறம் நிறைய நிலத்தை லாங் டேர்ம்ல லீஸுக்கு எடுத்து பிரான்ச்சைஸ் ரியாலிட்டி கார்ப்பரேஷன் ஒரு புது கம்பெனியை ஃபார்ம் பண்றாரு இப்படி லீஸுக்கு எடுத்த நிலத்து மேல இன்வெஸ்டர்ஸ் வர வச்சு இன்னும் நிறைய கடையில உருவாக்குறாரு இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு கடை சொந்தமா இருந்தாலும் இவரு லீஸுக்கு எடுத்த நிலத்து மேல தான் கடை இருக்குது கடையுடைய தான் இவருக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி முடிச்சு வாட்டி கடைசியா தான் இந்த அன்னதம்பி லெட்டர் அனுப்புறாரு பிரான்ச்சை ரியாலிட்டி கார்பரேஷன் ஒரு புது ரியல் எஸ்டேட் கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்கு நான் பிரெசெண்ட் சிஓ ஆயிட்டேன் இனிமே எல்லா டீலிங்கும் இந்த கம்பெனி மூலியமா தான் டீல் பண்ணுவேன்னு சொல்லி இதனால தம்பி ரே கிட்ட எங்க பர்மிஷன் இல்லாமல் எப்படி செஞ்ச ஏதாச்சும் எங்க அனுமதி கேட்டு உனால செய்ய முடியும் கான்ட்ராக்ட் படினு சொல்றாரு இல்ல இது உங்க கம்பெனிக்குள்ள எந்த மாற்றமும் இல்ல இது நான் ஆரம்பிச்ச தனி கம்பெனி மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள மட்டும் உங்களால கட்டுப்படுத்த முடியும் அதுக்கு மேலே கீழ உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றாரு இப்பதான் உங்களுக்கு ரே அந்த நிலத்தில வாங்கிட்டாரு நிலத்து மேல உள்ள ரெஸ்டாரண்ட் மூலமா கட்டுப்படுத்துறாருன்னு இப்ப கண்ட்ரோல் வந்ததுனால ரே அந்த பவுடர் மில்க் ஷேக் ஐடியாவே செயல்படுத்திடுறாரு பார்த்ததுக்கு ரேவோ ஜோன் வேற அடிக்கடி ரகசியமா பேசிக்கிறாங்க சோ இவங்களுக்குள்ள ரகசிய அஃபைர் போயிட்டு இருக்கு இதை இவருடைய ஒய்ஃபும் கண்டுபிடிச்சிடறாங்க தம்பி அப்ப கால் பண்ணி ஒரு கடையை பாத்துக்கிறவரு நிறைய மில்க் ஷேக் பவுடர் எல்லாம் அங்க வந்திருக்குன்னு சொல்றாருன்னு கேட்டதுக்கு அங்க மட்டும் இல்ல உங்க கடை தவிர எல்லா கடைக்கும் நான் பவுடர் அமைச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு தனவாடா சொல்றாரு நீ எல்லையை மீறி எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற கான்ட்ராக்ட் நமக்குள்ள இருக்கு மறந்துட்டியான்னு கேட்டதுக்கு கான்ட்ராக்ட் மனசு போலத்தான் மனசு உடைக்கப்படும் சொல்றாரு அப்ப இவருடைய ஒய்ஃப் டிவோர்ஸ் கேட்டு வீடு கார் இன்சூரன்ஸ் கொடுக்க சொல்லி கேட்கறாங்க ஓகே அவ கேட்கறத கொடுத்துடலாம் இவரு சொல்றாரு கம்பெனில எதுவும் பங்கு தரவானு கிடத்துக்கு நான் சத்தால சாவன தவிர மெக்டோனல்ஸ் உடைய ஸ்டாக் உடைய ஒரு ஷேர் கூட நான் அவளுக்கு தரமாட்டேன்னு சொல்றேன் இதுக்கப்புறம் அந்த அண்ணன் தம்பிக்கே ஒரு பவுடர் அமிச்சு இது ஸ்டாபெரி பிளவர் பூசா வந்திருக்கு ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கலாய்க்கிறாரு இந்த நோட்டீஸ்ல த மெக்டோனல்ஸ் கார்பரேஷன் போட்டிருக்கு அவருடைய ரியல் எஸ்டேட் கம்பெனி பெரிய இப்படி மாத்திட்டாரு இது சம்பந்தமா தம்பி கால் பண்ணி பேசினா அண்ணனே கோவமாய் பிடிங்கி இது ஒன்று ஓன் கம்பெனி ரே அந்த ஸ்பீடி சிஸ்டமை நாங்க தான் உருவாக்கணுச்சுன்னு சொல்றாரு நீ ஒரு அட்டை ப்ரொஃபஷனல் அட்டை நீ என்னத்தை உருவாக்குன ஜெயிக்கிறதுக்கான கான்செப்டை உருவாக்குனு நீங்க குண்டு சடியில குதிரை ஓட்டினீங்க நான் தான் எதிர்காலத்தை காமிச்சேன் பிசினஸ்ங்கிறது ஒரு போர் இங்க நாய் நாயை சாப்பிடும் எலி எளிய சாப்பிடும் உங்களால கேச போட சீவ் பண்ணுவோம்னு சொன்னதுக்கு கேஸ் போட ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு பட் கேஸ் நடத்துற அளவுக்கு உங்ககிட்ட காசு இல்ல நான் பதினேழு ஸ்டேட்ல உள்ள ஏகப்பட்ட நிலங்களுக்கு சொந்தக்கார ஆனா நீங்க இங்க ஒரு பாலைவனத்துல இருக்கீங்க நான் நேஷனல் நீங்க லோக்கல் இதெல்லாம் கேட்டு அண்ணன் டென்ஷன் ஆகி வாங்கிடுறாரு மாத்திர கரெக்டா எடுத்துக்கிட்டு வாக்கிங்லாம் எல்லாம் போனீங்களான்னு டாக்டர் கேட்டதுக்கு போனோன்னு சொல்றாரு ஸ்ட்ரெஸ் ஏதாவது ரீசெண்டாக இருக்கான்னு கேட்க தம்பி சிரிக்கிறார் பதினெட்டு மாசத்து கிட்னி ஃபங்க்ஷன் அறுபத்தஞ்சு இருந்துச்சு ஐம்பது அம்பது தான் இருக்கு இதுக்கு கீழே போனா கிட்னி ஃபெயில் ஆயிடுன்னு சொல்லிட்டு டாக்டர் வான் போறாரு ரே அப்போ எல்லாம் கொண்டு வந்து ஒரு பிளாங்க் செக் கொடுத்து நீங்க சரியான வாட்டி இதை பத்தி பேசலாம் கடைசி முடிவெடுத்து வேணும் எங்களுக்கு எல்லாம் போய் ஆளுக்கு ஒரு மில்லியன் கிடைக்கும் அப்புறம் கம்பெனி லாபத்துல ஒரு பர்சன்ட் வேணும்னு கேட்குறாங்க அது மட்டும் இல்லை அவங்க நடத்திட்டு இருக்க கடை அவங்களுக்கே முழுசா சொந்தமாகணும் ஏன்னா அப்போ அப்பதான் அவங்களுடைய லாங் டேம் எம்ப்ளாயிஸ்க்கு அந்த கடை கிஃப்டா கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க ரேவத்துக்கு ஒத்துக்குறாரு அந்த ஒரு பர்சன்ட் லாபம் கேட்டாங்களா அதை ஹேண்ட்ஷேக் பேசிஸில் தான் வச்சுக்கணும்னு சொல்றாரு அதாவது எழுதி கொடுக்காம வெறும் பேச்சுவார்த்தை அடிப்படையில் நம்பிக்கை தர மாதிரி என எழுதி கொடுத்தா என் இன்வெஸ்டர்ஸ் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்றாரு இவங்களும் இதுக்குலாம் ஒத்துக்கிட்டு சைன் பண்ணி ஆளுக்கு ஒரு மில்லியன் செக் வாங்கிக்கிறாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அன்னைக்கு நான் எங்க கடையை சுத்தி காட்டும் போது நீ எங்க கடை ஐடியாவை ஆட்டி போட்டு நீ தனியாக கடை ஆரம்பிச்சிருக்கலாமே ஆனா எதுக்கு எங்க பேர்ல நீ கடை ஆரம்பிக்க பார்த்த நிறைய பேருக்கு இந்த மாதிரி கடை நீங்க சுத்தி காமிச்சிருப்பீங்க நிறைய பேர் இதை ஆட்டி போட்டு அவங்களும் தனியாக ஆரம்பிக்க பார்த்திருப்பாங்க ஆனா எல்லாம் ஊத்திக்கிட்டு தான் போயிருக்கும் ஏன்னா உங்க ஸ்பெஷல் உங்க சிஸ்டம் இல்ல இந்த பேர் பேர் தான் பேரு ஏதோ அமெரிக்காக்கே சொந்தமான பேர் மாதிரி இருக்கு இது என் பேரு ரே கிராக் கிராக்னு பேர் வச்சா எவன் கடைக்கு வருவான் மேக்டோனால்டுங்கிற இந்த பேரு தான் அழைக்கு ஸோ பணம் கொடுத்து அந்த பேரை தான் இவர் வழக்கி வாங்கியிருக்காரு அக்ரிமென்ட் படி இனிமேல் இந்த பேரை இவங்களால யூஸ் பண்ண முடியாது ஸோ இவங்க கடையுடைய பேரை இவங்க மாத்திக்கிறாங்க ஐம்பத்தி ரெண்டு வயசான ஒருத்தர் அஞ்சு நாடுகள்ல ஐம்பது ஸ்டேட்ல ஆயிரத்தி அறுநூறு ரெஸ்டாரண்ட்ஸ் வேகமா ஆரம்பிச்சு வருஷம் எழுநூறு மில்லியன் டாலர்ஸ் வருவாய் வர மாதிரி எப்படி செஞ்சாரு அதுக்கு ஒரு வார்த்தை தான் விடாமுயற்சின்னு சொல்லி இப்போ ரே ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு மோட்டிவேஷன் ஸ்பீச் இதுக்கப்புறம் இவருடைய வெஸ்டிங் கார்டுல ரே கிராக்